இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
எங்கள் இறைவனே, மேலும் எங்கள் இருவரையும் உனக்கு முற்றிலும் கீழ்ப்படிந்தவர்களாக முஸ்லிம்களாக ஆக்கி வைப்பாயாக. மேலும் எங்கள் வழித்தோன்றல்களிலிருந்து முற்றிலும் உனக்கு கீழ்ப்படிந்து வாழும் ஒரு உம்மத்தை தோற்றுவிப்பாயாக. நான் சொன்னேன்ல, இங்கே இவங்களுடைய துவா என்னவா இருக்கு? எங்களை முஸ்லீம் ஆக்கு, அவன் நாங்கள் உங்க உனக்கு முஸ்லீமாக இருக்கணும். நபிமார்கள் அல்லாவுக்கு முஸ்லீம், நபிமார்களுக்கு நாம முஸ்லீம், நபிமார்களுக்கு நாம கட்டுப்படணும். அப்போ ரசூலா இவங்க என்ன சொல்றாங்க, இந்த ரெண்டு நபிமார்களும், மேலும் எங்கள் வழித்தோன்றலிலிருந்து முற்றிலும் உனக்கு கீழ்ப்படிந்து வாழும் ஒரு உம்மத்தை உருவாக்கு. அப்போ உம்மத்தை எதுக்கு உருவாக்கணும்னு நான் சொன்னேன்ல, உம்மத்தை பார்த்து உலகமே ஃபாலோ பண்ணணும், அதுக்காக இந்த உம்மத்தை உருவாக்குன்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. அப்போ அந்த உம்மத்தை உருவாக்க சொல்லி இவங்க கேட்குறாங்கல்ல, அந்த உம்மத்தை எத்தனை கேட்குறாங்க? ஒரு உம்மத்து. அந்த ஒரே உம்மத்தை பார்த்து உலகமே கற்றுக்கணும். இப்போ இன்னைக்கு இவங்க ஆரம்பிக்கும் போது வெறும் ரெண்டு பேர். அதுக்கப்புறம் அந்த அந்த உம்மத்தில் எத்தனை பேர் இருந்தாங்க ஆரம்பத்தில்? அந்த உம்மத்திலே ரெண்டு பேர் தான். ஒன்று இஸ்மாயில் நபியும் இப்ராஹிம் நபியும். மிஞ்சி மிஞ்சி போச்சுன்னா அவங்க அம்மா, அவங்க மனைவி, இவங்க தான் இருந்திருப்பாங்க அந்த ஃபேமிலி. இசாக் நபியெல்லாம் அவருடைய பேரன் தானே. அவர் அவர் வேற, அவர் அங்கே இருக்கிறார்ல இஸ்மாயில் நபி, இசாக் நபி அங்கே அவர் அதுக்கப்புறம் ஒன்பது வருஷம் கழிச்சு தான் அவர் பிறக்கிறார். இவர் இருக்கும்போது அவர் இல்லை. இப்ராஹிம் நபி வந்து இஸ்மாயில் நபி அறுக்கும்போது அவருக்கு இன்னொரு பையன்லாம் கிடையாது, ஒரே பையன் தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் இன்னொரு பையன் பிறக்கிறார். இப்போ இந்த இடத்துல என்னன்னா, இப்போ இவர் என்ன சொல்றாரு, ஒரு உம்மத்தை உருவாக்குங்கிறார். அந்த உம்மத்தை ரெண்டு பேர்லேருந்து ஆரம்பித்தது இன்னைக்கு இரநூறு கோடி பேர் இருக்கிறோம். இப்போ அந்த உம்மத்துடைய ஒரு ஆளாக இன்னும் இங்கே உட்காந்து நீயும் நானும் பேசிகிட்டு இருக்கிறோம். எந்த எந்த மாதிரி வாழணும்னு நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். இப்ராஹிம் நபி மாதிரி வாழணும்னு பேசுங்க. இது எவ்வளோ பெரிய விஷயம் இது. அதை இப்ராஹிம் நபி எவ்வளோ கற்பனை பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் இப்ராஹிம் நபிக்கும் தெரியும். ஏன்னா ஒரு நபி அப்படிங்கும்போது அந்த நபியுடைய உம்மத்து எவ்வளோ தூரம் வாழுமோ அதை எல்லாமே அந்த நபிக்கெல்லாம் காமிச்சு கொடுத்துருவோம். நாளைக்கு அந்த உலகம் என்னெல்லாம் நடக்கும் அப்படின்ட்டு அவ இந்த நபிமார்களுக்கு எல்லாமே எல்லாம் சொல்லி கொடுத்துருவோம். ஆனால் இப்ராஹிம் நபியோட உம்மத்து நம்ம எல்லாருங்கிறதுனால நம்மளை பற்றியும் இப்ராஹிம் நபிக்கு என்ன பண்ண என்ன பண்ணப்பட்டிருக்கோம், சொல்லப்பட்டிருக்கும். இந்த மேராஜுக்கு போகும்போது கூட ரசூலா சொல்லுவாங்க, இப்ராஹிம் நபி வந்து சில குழந்தைகளை வச்சுட்டு இருப்பாங்க. இப்ராஹிம் நபி இருப்பார். இப்ராஹிம் மூணாவது வனத்துலையும் நாலாவது வனத்துலையும் இப்ராஹிம் நபியை பார்ப்பாங்க. இப்ராஹிம் நபி பக்கத்தில் குழந்தைங்க இருப்பாங்க. இதெல்லாம் யார் இப் அப்படி இவர் யாருன்னு கேட்டால் இப்ராஹிம் நபிம்பாங்க. அது கூட இருக்கிறவங்களாம் யார் அப்படின்னா அவங்க சொர்க்கத்துக்கு போகிறவங்க அப்படிம்பாங்க. சொர்க்கத்துக்கு போகிறவங்களும் அவர் கூட இருக்கிறாங்க, அவர் மாதிரி இருந்தவங்க, இப்ராஹிம் நபி மாதிரி இருந்தவங்க அப்படிங்க. இப்போ நமக்கெல்லாம் யார் கிரெடிட் எடுத்துவோம்? நம்மெல்லாம் யார் அக்கௌண்ட்டில் வருவோம்? என்னதான் ரசூல்லா அக்கௌண்ட்டில் வந்தாலும் இன்டைரக்டாக நம்ம எங்கே போயிடுவோம்? இப்ராஹிம் நபியுடைய லீடர்ஷிப்பு கீழே நம்ம போயிடுவோம். இப்போ அதனால் வந்து இப்போ இவர் கேட்டது ஒரு உம்மத்து கேட்டாங்க. இப்போ அந்த உம்மத்து எவ்வளோ பெருசாயிருச்சு. இப்போ நம்ம மானசீகமாக அவரை நேசிக்கிறோம், நம்ம அப்பா மாதிரி அவரை ஆக்குறோம். இதுதான் இப்ராஹிம் நபி வந்து கேட்ட அந்த துவாவால் அல்லாஹ் ஏற்றுக்கிட்டான். அடுத்தது அவர் கேட்குறாங்க அந்த துவாவை, ஒரு உம்மத்து உருவாக்கு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. நாங்கள் நிறைவேற்ற வேண்டிய வழிபாட்டு முறைகளை எங்களுக்கு காண்பிப்பாயாக, மேலும் எங்களுடைய பாவ மன்னிப்பு கோரிக்கையை ஏற்றுக்கொள்வாயாக, நிச்சயமாக நீதான் பெரிதும் மன்னிப்பவனும் மிக்க கருணையுடையவனுமாக இருக்கிறாய். அப்படின்னா இந்த இடத்துல இப்ராஹிம் நபி என்னென்ன துவா செஞ்சாங்க அப்படின்னா, ஒரு உம்மத்து இருக்கணும். அந்த உம்மத்து எப்படி இருக்கணும்? முற்றிலும் கீழ்ப்படிவது, சிலது செஞ்சு சிலது செய்யறதில்ல. புரியுதா? ஏதோ ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுவோம், ஒரு விஷயத்துல கோட்டை விடும், இப்படி இல்லை. ரம்ஜானுக்கு தொழுவோம், ஷவ்வாலில் தொழுவாது, இப்படிப்பட்ட உம்மத்து இல்லை. ரம்ஜான்லேயும் தொழுவணும், ஷவ்வால்லையும் தொழுவக்கூடிய உம்மத்தை தான் உருவாக்குன்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. அதே மாதிரி என்ன சொல்கிறாங்க, வழிபடும் முறைகளை காட்டி கொடு, யாரெல்லாம் நீ கற்றுக் கொடு அப்படிங்கிறாங்க. வழிபாட்டு முறை இருக்குல்ல, அதை வந்து என்ன பண்ணணுங்கிறாங்க, கற்றுக் கொடுக்கணுங்க. அதென்ன வழிபாட்டு முறை அப்படின்னா என்ன? கற்றுக் கொடுக்கறது என்ன இருக்கு? இப்ராஹிம் நபிக்கு தான் அப்போ தொழுவ தெரியாதா? என்ன கேட்குறாங்க அவங்க? இப்ராஹிம் நபிக்கு தொழுவ தெரியாம தான் காபத்துள்ளெல்லாம் கட்டிட்டு உட்காந்துட்டு இருக்காரா? அப்போ காபாவை கட்டும் போது அவருக்கு கிட்டத்தட்ட எண்பது தொண்ணூறு வயசு இருக்கும். அப்போ எண்பது தொண்ணூறு வயசு எப்படி கலந்துருப்பு கழிஞ்சிருக்கும் அவருக்கு? வழிபாட்டு முறை தெரியாம தான் அவர் கழிஞ்சிருப்பாரா? இல்லை. என்ன விஷயம்னா, வழிபாடுங்கிறது நாம நினைச்சுக்கிறது என்ன, தொழுவுறது மட்டும்தான் வழிபாடு, அமல்கள் செய்கிறது, அதாவது இந்த நோன்பு வைக்கிறது, தஸ்பீ செய்கிறது, இதுதான் வழிபாடுன்னு நினைக்கிறோம். வழிபாடுங்கிறது அது இல்லை. அல்லாஹ் சொல்ற மாதிரி வாழ்ற வாழ்க்கை இருக்குல்ல, அதுதான் வழிபாடு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்கிட்ட வந்து ஒரு சஹாபி வந்து கேட்குறாங்க, ஒவ்வொருத்தரும் செய்கிற ஒரு வேலை, அந்த வேலையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி என்ன சொல்கிறாங்க, இதுக்கு அல்லாட்ட உங்களுக்கு நன்மை எழுதப்படுன்றாங்க. அது சாப்பிட்றது இல்லை ஏதோ ஒரு மாதிரி வருது, இதுக்கு வந்து அல்லாஹ் வந்து உங்களுக்கு வந்து என்ன பண்ணுவான், நன்மை எழுதுவான் அப்படிங்கிறேன். அப்போ சஹாபாக்கள் கேட்குறாங்க, அப்படி என்ன இதுக்கெல்லாம் போய் நன்மை எழுதப்படுமா, இது நம்ம எல்லாருமே செய்கிறோமே அப்படிங்கிறாங்க. அப்போ ரசூல்லா கேட்குறாங்க, அதே ஹராமான முறையில் செஞ்சால் இதுக்கு தீமை எழுதப்படுதா இல்லையா? ஆமாம் எழுதப்படுது. அப்போனா இதுக்கு நன்மை எழுதப்படுங்கிறேன்.
உன் வீட்டு சாப்பாடு நீ செஞ்சு சாப்பிட்டேன்னா உனக்கு நன்மை. அப்போ நீ என்ன கேட்ப? என் வீட்டில் நான் சாப்பாடு செஞ்சால் எனக்கு நன்மை கிடைக்குமா அப்படின்னு. நீ அடுத்தவன்ட்டு அரிசி திருடிட்டு வந்தேன்னா அதுக்கு உனக்கு தீமை எழுதப்படுமா இல்லையா? திருடாமல் சம்பாரிச்சிட்டு வந்து இல்லை, அப்போ உனக்கு நன்மை எழுதணுமா இல்லையா? இப்போ ரசூலா எப்படி கேட்குறாங்க பாரு. அப்போ ஹராமான முறையில் நம்ம வாழ்க்கையை செலவு பண்ணாமல் அல்லாவுக்கு கட்டுப்பட்ட விதத்தில் நம்ம வாழ்ந்தாலே அது என்னது? வழிபாடு, அது இபாதத்து. புரியுதா? அப்படி நம்ம எடுத்தோம்னா காலையில் எந்திரிக்கிறதுல நைட்டு தூங்குற வரைக்கும் நம்ம வாழ்க்கை என்ன? இபாதத்து. வெறும் தொழுகை மட்டும் இபாதத்து கிடையாது. குழந்தை வளர்க்கறது இபாதத்து, அம்மா அப்பாவை கவனிக்கிறது இபாதத்து, என்ன மனைவியை கவனிக்கிறது, கணவனை கவனிக்கிறது, வீட்டு வேலை செய்கிற ஒவ்வொரு வேலையும் என்னது? இபாதத்து. ஆம்பளைக்கு கொடுத்த வேலையை ஆம்பளை செஞ்சால் அது என்னது? பொம்பளைக்கு கொடுத்த வேலை பொம்பளை செஞ்சால் அது இபாதத்து. அல்லாஹ் யார் பெற்றோருக்கு என்ன செய்ய சொன்னானோ அது பெற்றோர் செஞ்சால் இபாதத்து. குழந்தைகளை அல்லாஹ் என்ன செய்ய சொன்னானோ அது குழந்தைங்க செஞ்சால் இபாதத்து. புரியுதா? அந்தந்த அல்லாஹ்வுடைய கட்டளைகளை, ஏன்னா நம் அல்லாஹ் வந்து கட்டளைகள்ல பிரித்து பார்க்கறது இல்லை. தொழுவு சொன்னான் அல்லாஹ், யார் யார் சொன்னது? அல்லாஹ்வை பொறுத்த வரைக்கும் நான் அது வந்து நமாஸ்லாம் பார்க்க மாட்டான். என் வா என் ஆர்டர் அவ்வளோதான். தொழுவுறது என்ன? அல்லாஹ்வுடைய ஆர்டர். அதே மாதிரி பெற்றோருக்கு உபகாரம் செய்யுங்கள், அம்மா அப்பா பேச்சு கேட்டு நடங்க, இது என்னது? அதே மாதிரி ஆர்டர் இது. தொழுகை எப்படி அல்லாஹ்வுடைய ஆர்டரோ அதே ஆர்டர் தான் இது. ஏழைக்கு உணவு கொடுங்க, இது என்னது? ஆர்டரு. இதுவும் அதே ஆர்டர் தான். அப்போ அந்த ஆர்டருக்கு என்ன வேல்யூ இருக்கோ அதே வேல்யூ தான் இந்த ஆர்டருக்கும் இருக்குது. அதனால தான் நம்ம சொல்கிறோம் முஸ்லீம்களை, முழு முஸ்லீமாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் சொர்க்கத்துக்கு போக முடியும். வெறும் களிமா சொல்லியிருக்கோம், வெறும் நாங்கள் தொழுதுருக்கோம், வெறும் நாங்கள் ஹஜ்ஜு செஞ்சுருக்கோம்னு ஏமாத்திட்டு போக முடியாது. இதுதான் வந்து இப்ராஹிம் நபி என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு வழிபாட்டு முறையை இது வரைக்கும் காட்டி கொடுத்தது கொஞ்சம்தான், முழு வாழ்க்கைக்கான வழிபாட்டு முறை இன்னும் நீ எங்களுக்கு காட்டி கொடுக்கல, இனிமே எங்களுக்கு காட்டி கொடுன்றாங்க. அப்போ அந்த வழிகாடு வழிபாட்டு முறை இன்னைக்கு என்ன ஆயிருச்சு? ரொம்ப பெருசாயிருச்சு. அரசியல் வழிபாடு இருக்குது, பொருளாதார வழிபாடு இருக்குது, குடும்ப வழிபாடு இருக்குது, மனித வாழ்விலுடைய அனைத்து துறைகளும் இன்னைக்கு என்ன ஆயிருச்சு? அல்லாஹ்வுடைய வழிபாடு எல்லாமே இபாதத் ஆயிருச்சு. சரியா?